திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 66வது திருப்பதிகம். தலம் திரு ஆலவாய், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். மந்திரம் ஆவது நீறு, வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீறு, வெந்துயர் தீர்ப்பது நீறு, போதம் தருவது நீறு, பொன்மை தவிர்ப்பது நீறு, ஓதத் தகுவது நீறு, உண்மையில் உள்ளது நீறு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீறு, முனிவர் அணிவது நீறு, சத்தியமாவது நீறு, தக்கோர் புகழ்வது நீறு, பத்தி தருவது நீறு, பரவ இனியது நீறு, சித்தி தருவது நீறு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீறு, கவினை தருவது நீறு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு, மானம் தகைவது நீறு, மதியை தருவது நீறு, சேனம் தருவது நீறு, திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீறு, புண்ணியமாவது நீறு, பேச இனியது நீறு, பெருந்தவத்தோர்களுக்கு எல்லாம் ஆசை கெடுப்பது நீறு, அந்தமதாவது நீறு, தேசம் புகழ்வது நீறு, திரு ஆலவாயான் திருநீரே. அருத்தமதாவது நீறு, அவலம் அறுப்பது நீறு, வருத்தம் தணிப்பது நீறு, வானம் அளிப்பது நீறு, பொருத்தமதாவது நீறு, புண்ணியர் பூசும் வெண்ணீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே.
எயிலது அட்டது நீறு இருமைக்கும் உள்ளது நீறு பயிலப்படுவது நீறு பாக்கியமாவது நீறு துயிலை தடுப்பது நீறு சுத்தமதாவது நீறு அயிலை பொலிதரு சூலத்து எம்மாளவாயான் திருநீரே. அயிலை பொலிதரு சூலத்து ஆலவாயான் திருநீரே. இராவணன் மேலது நீறு எண்ணத் தகுவது நீறு பராவணமாவது நீறு பாவம் அறுப்பது நீறு தராவணமாவது நீறு தத்துவமாவது நீறு அராவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலொடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீறு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீறு ஏலவுடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீறு ஆலமதுண்டமிடற்று எமாளவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீறு கருத இனியது நீறு எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகலி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அங்கையர்க்கண்ணியம்மை உடனுரை அருள்மிகு சொக்கநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.